வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிரதர் குலத்தை அழித்த நிர்மலன், நிரதர் குலத்தை அழித்த நிர்மலன் murugan. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. விழிகளோடு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளோடு பன்னிரண்டு உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றே, விழிகளிலே நீர் பெருக்கி நின்றேன் முருகா. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. உலகமெனும் கடல்தனிலே உடலெனும் ஓடமது, உலகமெனும் கடல்தனிலே உடல் என்னும் ஓடமது, உன்னடி கரையடைய அருளுவாய், உன்னடி கரையடைய அருளுவாய் முருகா. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய், கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி. முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன், தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன். முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆறுபடை வீட்டினிலே ஆறுமுக வேலவனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே, ஆதரித்து எனையாளும் ஐயனே. முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. கந்தரனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை, கந்தரனுபூதி பாடி கந்தனே உன் கழலடியை, கைதொழுது கரை சேர வந்தே, கைதொழுது கரை சேர வந்தேன். முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உந்தன், மலரடியை காணவேதான் வந்தே, மலரடியை காணவேதான் வந்தேன். முருகா வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே.
கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மன. தெல்லு தினைமாவும் தேனும் புரிந்தளித்த தெல்லு தினைமாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா, வள்ளிக்கு வாய்த்தவனே முருகா. VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு, வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே, கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே. முருகா VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே. பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம், பரங்குன்று செந்திலும் பழனிமலை ஏரகம், பலகுன்று பழமுதிரும் சோலையாம், பலகுன்று பழமுதிரும் சோலையாம். முருகா VelunduVinaiyillai மயிலுண்டு பயமில்லை குகனுண்டு குறையில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில்லை மனமே மனமே மனமே.